இந்தியா பாகிஸ்தான் வார் வருமா வராதான்னு தெரியாது. ஆனால் வந்தால் இராணுவமும் இராணுவமும் சண்டை போட்டுக்கும். இதே மாதிரி ஒரு வார் 1962ல் நடந்துச்சு, இண்டோ சீனா வார். அந்த இண்டோ சீனா வாரில் சைனாக்காரன் செம்ம சாத்து சாத்துனான் இந்திய இராணுவத்தை. ஏன்னா அவன்கிட்ட இருந்த அந்த மிஷின்ஸ் எல்லாம் அப்படி எல்லாமே அன்னைய தேதிக்கு அப்டேட்டடான ஆயுதங்கள். அதை சமாளிக்க முடியாது, இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்திய இராணுவம், அதை இந்திய அரசாங்கம் இந்திய இராணுவத்தை திரும்பி வந்துருங்கப்பா மொத்தமாக அப்படின்னு சொல்லி மொத்த இராணுவத்துக்கும் ஆர்டர் போட்டுருச்சு. மொத்த இராணுவமும் திரும்பி போகிறப்போ ஒவ்வொருத்தனும் மனசு வெந்து நொந்து தான் திரும்பி போகிறான். இப்படி தோத்துட்டோமே, பயந்து பின்வாங்குகிறோமே, அடிபட்டவங்கெல்லாம் மருந்து போடுறதுக்கு கூட மனசு இல்லாமல் திரும்ப போயிட்டுருக்காங்க. அப்படி மொத்தமாக போயிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில் ஒரு 3 பேர், வெறும் 3 பேர் மொத்த சீன இராணுவத்துக்கு தண்ணி காட்டியிருக்காங்க 72 மணி நேரம். அதில் ஒருத்தர் மட்டும் 72, இதில் ஆக்சுவலி ஒருத்தரை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அவரையுமே எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. இன்றைக்கி கத்திக்கிட்டு கிடக்குறாங்கல்ல, போர், இந்திய இராணுவத்தோட பலத்தை காட்டணும், இந்திய இராணுவத்தை நினச்சி நம்மளாம் பெருமைப்படுறோம் இல்லையா? ஆனால் இந்திய இராணுவமே நினச்சி பெருமைப்படக்கூடிய ஆட்கள் இந்த 3 பேர். அதில் 2 பேரை விட்டுட்டாங்க, அதையும் சேர்த்து சொல்கிறேன். அதில் மொதல் ஆள் ஜஸ்வந்த் சிங் ராவத். 3 பேருமே சிங்கு தான். சிங்குன்னு சொல்கிறத விட சிங்கம்னு சொல்லலாம். ஜஸ்வந்த் சிங்கு, திரிலோக் சிங்கு, கோபால் சிங்கு. இவங்களுக்கு வயசு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் 21 வயசு. மிலிட்ரியில் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபாலோ the order. உனக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா அந்த ஆர்டரை அவர் மறுபடியும் ரிவோக் பண்ணுற வரைக்கும் நீ அதை மீறக்கூடாது. ஒன்றும் இல்லை, குளிர் ஒரு பேச்சுக்கு தண்டனையாக குளிர், அந்த குளிரில் சட்டையை கழட்டி போட்டு பேண்ட்டை கழட்டி போட்டு வெறும் உடம்பா போய் நில்றா அப்படின்னா நின்றணும். சாக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு சட்டையை மாட்டிட்டு மறுபடியும் வந்துடக்கூடாது. அவருக்காக ஞாபகம் வந்து சரிப்பா அவனை வர சொல்லு அப்படின்னா உசுரோடு இருந்தால் நடந்து வருவான், இல்லைன்னா தூக்கிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு மிலிட்ரியில் ஒரு ஆர்டர், ஒரு ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின்னு வச்சுக்கோங்களேன். இந்திய அரசாங்கம் இந்திய இராணுவ தளபதிக்கு ஆர்டர் போட்டுருச்சு வர சொல்லுன்ட்டு. ஆனால் எல்லோரும் திரும்பிகிட்டு இருக்கப்ப அந்த 3 பேரும் இன்னைக்கு நாம் இந்திய அரசாங்கத்தோட, அதாவது இராணுவத்தோட கட்டளையை நாம் ஃபாலோ பண்ணல.
என்னால் திரும்பி போக முடியாது, இவங்களை ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். ஆனால் என்ன பிரச்சனைனா, நம்மக்கிட்ட இருக்கிறது ஆர்டினரி ரைஃபிள். அவங்கெல்லாம் வந்து அந்த கவார் ரைஃபிள் அப்படின்னு சொல்கிற அந்த படை ஆர்டினரி ரைஃபிள் சுடணும், ரீலோட் பண்ணணும், அதுக்கப்புறம் சுடணும். ஆனால் அவங்கள்ட்ட இருக்கிறது ஆர்டிலரி, இந்த பீரங்கி ரக குண்டுகள், அதுக்கப்புறம் இந்த மீடியம் மிஷின் கன்ஸ், சட சட சடன்னு அடிப்பாங்க அதெல்லாம். ஸோ நம்ம இவங்களை அடிக்கணும்னா முதல்ல அவங்களோட ஆயுதம் நமக்கு வேணும். இந்த 3 பேர் என்ன பண்ணுறாங்க, அதில் இந்த கோபால் சிங்குன்றவர், சார் திருலோக் சிங்குன்றவர், இவங்களை வராமல் எதிர்த்து நான் ஃபயர் பண்ணுறேன், அதாவது இந்த கவர் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கவரிங் வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் 2 பேரும் போங்கன்னு சொல்லி ஜஸ்வந்த் சிங்கையும் திருலோக் சிங்கையும் உள்ளே அனுப்பிச்சிட்டார். அவங்க எல்லைக்குள்ளே போய் எப்படி அப்படின்னா, அவங்களோட சீன வீரர்களை அடித்து போட்டு தேவைப்பட்டால் கொன்னுட்டு அவங்களோட ஆயுதங்களை எடுத்துகிட்டு வர்றது. இங்கே இவர் திருலோக் சிங்கு ஃபயர் பண்ண ஆரம்பித்ததான் போதும் எல்லோரும் இவர் மேலே ஃபோக்கஸ் ஆகிட்டாங்க. அவரும் விடாமல் ஃபயர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் நினச்ச மாதிரியே பிளான் சக்ஸஸ். அங்கே உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் அவங்கள அடித்து போட்டு கையில் கிடச்ச கன்னு கின்னு கிரனேட்ஸு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம எல்லைக்கு வந்துடுறாங்க. ஆனால் அவங்க எல்லைக்கு வந்து சேர்றதுக்கும் திரிலோக்கோட கடைசி உசுறு கரெக்டாக அவங்க உள்ளே வர்ற வரையும் அவங்கள முடிஞ்ச வரையும் காப்பாற்றிட்டு சைனாக்காரன் குண்டுக்கு பலியாகிட்டாங்க. அதே பக்கத்தில் கோபால் சிங்கும் அந்த சைடில் அடி, இவர் மேலேயும் ஜஸ்வந்த் சிங் மேலேயும் குண்டு பாஞ்சிருக்கு. இருந்தாலும் அவருக்கு உடம்புல உசுறு இருக்கு. அவர் முடிவு பண்ண சாயந்தரம் ஆயிடுச்சு, நிப்பாட்டிட்டாங்க, போரை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம இதை தனியாக ஃபைட் பண்ணலாம், பட் ஃபைட்டிங் பண்ணுறதுக்கு சில ஹெல்ப்பு தேவை, ஃபுட்டு, இன்னும் சில பல விஷயங்கள். அதுக்கு ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே போயிட்டு கேட்குறாரு. 2 பொண்ணுங்க வர்றாங்க. 2 பொண்ணுங்க, நூறா சேலா அப்படின்னு சொல்லிட்டு 2 பொண்ணுங்க. அந்த 2 பொண்ணுங்களும் இவருக்கு தேவையான உதவிகளை செய்கிறாங்க. இவர் நைட்டோட நைட்டாக எல்லாத்தையும் அந்த மிஷின்கள் எல்லாத்தையும் அந்த பதுங்கு குழிகளை எப்படி செட் பண்ணணுமோ தனி ஒரு ஆளாக, 21 வயசு, எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. ஆனால் அவர் அவருக்கான ஸ்ட்ராட்டஜியை பண்ணி காலையில் அவங்க சுட்ட ஆரம்பித்தோன்னே இவர் அடிக்கிறார். அட்டி அவங்க சைனாக்காரன் ஒவ்வொருத்தரும் தெரிச்சு போகிறாங்க. ஏன்னா நேற்றுக்கு வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் தெரிஞ்சாங்க, திடீர்னு எப்படா இவ்வளோ பேர் வந்தாங்க, அப்படி ஒரு இதை க்ரியேட் பண்ணிட்டாப்புல. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. கிட்டத்தட்ட 8 மணி நேரம் அந்த மொத்த படையும் ஒத்த ஆளால் சிதறி போயிடுச்சு. அப்படியே பயங்கரமாக புல்லரிச்சு போய் நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் இடையில சோறு கொண்டு போகிறதுக்காக அவருக்கு வந்து அந்த நூறான்ற அந்த புள்ள மாட்டிக்கிச்சு. எப்படி விசாரிப்பாங்கன்னு தெரியல. விசாரித்த உடனேயே அவரோட ஸ்ட்ராட்டஜியை தெரிஞ்சுக்கிட்டு சுற்றிட்டாங்க.
சுத்துனாலும் உன் கையால் நான் சாக மாட்டேன்னு சொல்லி கையில் இருக்க துப்பாக்கியை எடுத்து அவர் அவரே சொல்லிட்டு தற்கொலை பண்ணிட்டார். இருந்தாலும் அவங்களுக்கு வரி அடங்கலை. வெட்டி தலையை வெட்டி போட்டு ஆட்டம், அந்த ஆட்டம் ஆடியிருக்காங்க, கொக்கரிச்சிருக்காங்க. இன்னொரு லேடி இருந்தாங்களே செல்லா, அவங்கள கிரானைட்டை வச்சு கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியா சீனா ஒரு முடிவுக்கு வந்து ஒப்பந்தம் போட்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஆனால் முடித்ததுக்கப்புறம் இப்படி ஒருத்தன் இருந்தான் அப்படின்னு சொல்லி சீன தளபதிக்கு தெரிய வந்தோன்னா அவங்க எந்த இடத்துல அந்த 100 நாங்கிற இடத்துல அவர் போராடினாரோ அந்த இடத்துல அவரை பெருமைப்படுத்துறதுக்காக, சுத்த வீரன் இல்லையா, அவரை பெருமைப்படுத்த அந்த இடத்துல ஒரு வெண்கல சிலை அமைச்சு அவங்களுக்கு இன்னமும் மரியாதை செலுத்திட்டு வராங்க. இந்திய இராணுவத்தில் யார் இங்கேருந்து அங்கே போனாலும் பெரிய அதிகாரி சின்ன அதிகாரி, இன்றைக்கி அது தவாங் அப்படின்ற பேரில் இருக்கும். அந்த இடத்துல மரியாதை பண்ணிட்டு தான் போகிறாங்க. இன்னமும் ஒரு மிகப்பெரிய இராணுவ அதிகாரிக்கு செய்யக்கூடிய மரியாதை, டெய்லி அந்த ட்ரெஸ் அயன் பண்ணி ஷூவை பல பலன்னு வச்சு துப்பாக்கியை தொடச்சி பண்ணிட்டாங்க. இந்திய அரசாங்கம் கோபால் சிங்கு, திரிலோக் சிங்குக்கு வீர் சக்கர விருதும், இவருக்கு ஜஸ்வந்த் சிங்குக்கு, ஏன்னா 72 மணி நேரம் 10,000 அடி ஒசரத்தில் கடல் மட்டத்திலேருந்து எலும்பு வரைக்கும் கடைசி வரைக்கும் போராடி இருக்காப்புல இல்லை, மகாவீர் சக்கரா விருது அதையும் கொடுத்து கௌரவிச்சு போயிருக்கு. ஆனால் இப்போ ஏற்பட்ட ஒரு வீரனை ஏன் இந்திய பாடத்திட்டத்தில் சேர்க்கலை? உண்மையில் அது வருத்தம். எல்லா லாங்குவேஜ்லையும் இப்படி ஒருத்தரை எல்லா லாங்குவேஜ்லையும் தாராளமாக சேர்க்கலாம். ஆனால் ஏன் சேர்க்கலை, எதுக்கு விட்டுட்டாங்க புரியல. ஆனால் இதை ஒவ்வொரு இராணுவ வீரனுக்கும் அவனோட கடமை எடுத்து சொல்ல வேண்டியது, அவனுக்கு தெரிய வேண்டியது.